அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 12வது மாதம் 25ஆம் தேதி அப்படிங்கிறது வந்து கிறிஸ்மஸாக இயேசுவினுடைய மரணத்திற்கு பிறகு அவங்க நம்பக்கூடிய என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு விமர்சையாக கிறிஸ்மஸ் வந்து உலகம் பூராமே எல்லா நாடுகள்லையும் இல்லைனாலும் 90% நாடுகளில் இது வந்து கொண்டாடப்படுகிறது. 200 கோடிக்கு மேல் கிறிஸ்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த கிறிஸ்மஸை வந்து ஒரு 90% பேர் வந்து கொண்டாடுறாங்க. இதுல இஸ்லாமியர்களுக்கு என்ன பங்கு, கிறிஸ்மஸுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, அதற்கு வாழ்த்து சொல்லுவதும், அந்த பண்டிகைகளில் போய் கலந்து கொள்வதும், கேக்கை வெட்டி அள்ளி திங்கிறது, மூஞ்சில் அள்ளி அப்புறதும், இப்படியான ஒரு வேலைகளை முஸ்லிம்கள் வந்து செய்யக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உறவு என்பது இப்போ கிடையாது, காலம் காலமாக தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு உறவு. உறவை பேணுதல் என்பது வேறு, கொள்கையை பின்பற்றுதல் என்பது வேறு. இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுல வந்து கிறிஸ்தவர், அதாவது கிறிஸ்தவர்கள் நம்பக்கூடிய கிறிஸ்துமஸுக்கும் இஸ்லாமியர்கள் நம்பக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கும் உள்ள வேறுபாடு அப்படிங்கிறதையும் நம்ம விளங்கிக்கிறோம். அவர்களுக்கு உதவி செய்யணும், உறவு பாராட்டணும், அன்பாக இருக்கணும், பழகணும், இது என்பது வேறு. அவங்க உணவு கொடுத்தா வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறது வேறு. ஆனா இதுல இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கொண்டாடுறாங்கன்னாக்கா அது அவர்களுடைய பண்டிகை, அவங்க வந்து கொண்டாடலாம் தாராளமாக. இதுல இஸ்லாமியர்கள் வந்து போய் கலந்துக்கலாமானாக்கா கூடாது, அவங்க தாராளமா கொண்டாடலாம். கூடாது என்பதற்கு உண்டான சான்றுகளை தான் நம்ம இப்ப சொல்ல போறோம். வாழ்த்துக்கள் கூட சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா இது வந்து நீங்க ஒரு வெறுப்பாக நீங்க பார்க்கக்கூடாது. இதுல வந்து கொள்கை கலந்திருக்கிறது. இப்ப உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் திருமறை குரானே நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு, உங்க வழி உங்களுக்கு, எங்க வழி எங்களுக்கு, எல்லாமே ஒன்று கிடையாது. இப்ப முக்கடவுள் கொள்கை, பிதா சுதன் பரிசுத்தாவி, இப்படி மூணு தான் அவங்களுடைய கடவுள் கொள்கையில இருக்கிறது. அன்னை மரியத்தையும் வணங்குவாங்க, பிதாவையும் வணங்குவாங்க, இயேசுவையும் வணங்குவாங்க. ஆனா இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது மரியாதையும் மதிப்பும் இறை தூதர்களை வந்து எந்த லிஸ்ட்ல வச்சிருக்கோமோ அந்த லிஸ்ட்ல தான் இஸ்லாமியர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்திருக்கிறார்கள். இயேசு நம்ம சொல்ல மாட்டோம், ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் நம்ம சேர்த்து சொல்லுவோம். இறை தூதர்களுக்கு இடையில் எந்தவித பாகுபாடும் காட்டக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. இயேசுவை நம்பவில்லை என்றால் அவர் ஒரு இஸ்லாமியரே அல்ல என்று சொல்கிறது. அன்னை மரியாள் அவர்களுக்கு, நீங்கள் நம்பக்கூடிய மரியாள் மேரி, அவங்களுக்கு வந்து ஒரு சூறாவே இருக்கு. அன்னை மரியம்னு சூறாவே இருக்கு. அவங்க பைபிள்ல சூறா கூட கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு அத்தியாயமே இருக்கிறது. அந்த அளவுக்கு மதிப்பு என்பது வேறு, மரியாதை என்பது வேறு.
ஆனால் அதற்கும் கொள்கைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை பிரகாரம் இயேசுநாதர் அவர்களை அவர்கள் எப்படி நம்புகிறார்கள்? வலா தத்துருனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசமன மரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மரியமுடைய மகன் ஈசாவை வரம்பு மீறி புகழ்ந்து அவரை வந்து கடவுளுடைய இடத்திற்கே வைத்து விட்டார்கள். அந்த மாதிரி என்னை புகழாதீர்கள், அப்துல்லா வரசூலுஹு, அல்லாஹ்வுடைய தூதர் அல்லது அல்லாஹ்வுடைய அடிமை என்று புகழுங்கள். அப்ப புகழுடைய உச்சிக்கு கொண்டு போய் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவர்கள் வந்து கடவுளாக்கி விட்டார்கள். இன்னும் சொல்ல போனா 25ஆம் தேதி தான் பிறந்தாது அப்படிங்கிறதே டவுட்டு. அவங்களும் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க, யூடியூப்ல போய் பாருங்க. என்ன கிமு கிபி, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னால் அப்படின்னு தான் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அந்த பிறந்த நாளை வச்சு தான் என்ன பண்றாங்கன்னா வரலாறுகளை பிரிக்கிறாங்க. அப்ப அவங்களே என்ன தேதியில பிறந்தாருங்கிறத டவுட்ஃபுல்லா தான் வச்சிருக்கிறாங்க. புதிப்படியாக இயேசுநாதர் அவர்கள் இதை சொல்லவில்லை, எனக்காக கொண்டாடுங்கள் அப்படின்னு சொல்லலை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொறுத்த வரைக்கும் பெருநாள் கொண்டாடுங்கள் அப்படின்னா நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போது கட்டளையிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடுங்க அப்படின்னா உயிரோடு இருக்கும்போது கட்டளையிட்டு போயிட்டாங்க. வகியாக அல்லாஹ்விடமிருந்து பெற்ற வகியாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் இறைவனுடைய மகன் என்று அவங்க வந்து கருதுனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இறைவனுக்கு மகன் இருக்க முடியாது. குல் அல்லாஹ் சூறால வருதா இல்லையா, லம் எலித் வலம் யூலத், அவன் யாரையும் இறைவன் யாரையும் பெறவும் இல்லை, யாருக்கும் பிறக்கவும் இல்லை. நீங்கள் இறைவனுக்கு மகன் இருப்பதாக சொல்கிறீர்கள். முபஹாலா செய்யறதுக்கு அழைச்சாங்க, குடும்பத்தோடு அழைத்தார்கள். வாங்க அல்லாஹ்வுடைய சாபத்தை கேட்போம், நான் குடும்பத்தோட வர்றேன், நீங்க இறைவனுக்கு மகன் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்கல்ல, நீங்க கூட்டிட்டு வாங்க. அவங்க வரல. அப்ப உள்ள கிறிஸ்தவர்கள் வரல. அப்ப இறைவனுக்கு மகன் இருக்கிறதாக அவங்க கருதுறாங்க. நம்ம வந்து மகன் கிடையாது, இறைவன் தனித்தவன், அவனுக்கு பிறப்பில்லை, இறப்பில்லை, அன்னை இல்லை, தந்தை இல்லை, பிள்ளைகளும் இல்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை அப்படிங்கிறதா இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை. ஆனா இவர்கள் இறை மகனாக, பிதா மகனாக இவர்கள் கருதுகிறார்கள். அப்ப அந்த மாதிரியான ஒரு கருதக்கூடிய அந்த ஒரு சிந்தனைக்கும் முக்கடவுள் கொள்கைக்கும் நமக்கும் வேறுபாடு இருக்கிறது. ரெண்டையும் போட்டு நம்ம குழப்பிக்க கூடாது. அப்ப இதுக்கு போய் நம்ம வாழ்த்து சொன்னோம்னா அதை ஆதரிப்பதை போன்றுதான் ஆகும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு வாழ்த்து சொல்றோம் அப்படின்னா அதை ஆதரிச்சா தானே வாழ்த்து சொல்ல முடியும், அதை ஏற்றுக்கொண்டா தானே வாழ்த்து சொல்ல முடியும். அப்ப நீங்க போய் கிறிஸ்துமஸுக்கு போய் வாழ்த்து சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இது ஏற்றுக்கொண்டதாக ஆகிவிடும். நம்ம இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களா, இதை வாழ்த்துங்க, நல்லா கொண்டாடுங்கன்னு வாழ்த்துறவங்களா? நம்ம வந்து வாழ்த்தக்கூடாது, நம்ம சைலண்டா ஒதுங்கி போயிடலாம். அவர்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்குன்னா அவர்கள் தாராளமாக கொண்டாடலாம். அது அவர்களுக்கு இந்த நாட்டினுடைய சட்டப்படி உரிமை இருக்கிறது. எடுத்து சொல்றது, விலக்கி சொல்வது என்பது வேறு, அந்த இடத்துல போய் தடுத்தல் என்பது வேறு, நாம விலகி கொள்ளுதல் என்பது வேறு. அப்ப ஆகையால இஸ்லாமியர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஏன் வாழ்த்து சொல்ல நம்ம சகோதரர் நம்ம ஒரு முறை வந்து என்ன செஞ்சோம்னா, ஒரு ரூம்மேட்டா இருக்கும்போது அந்த கிருஷ்ண ஜெயந்தி இருக்குல்ல, கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வாழ்த்து சொல்லலை. அப்ப அவங்க விளக்கம் கேட்குறாங்க, ஏன் நீங்க வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கேட்குறாங்க. நம்ம விளக்கம் கொடுக்குறோம், கிருஷ்ணனுடைய வரலாறு தெரியுமா, கிருஷ்ண ஜெயந்தினா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம விளக்கம் கொடுக்குறோம். அவங்களுக்கே தெரியல. அப்போ அந்த ஆதாரங்களை தூக்கி நம்ம காட்டின பிறகு அவங்க ஆஹா அப்ப இதனாலதான், அப்ப நம்ம அதை ஆதரிச்ச மாதிரி ஆயிரும், அதுக்காகத்தான் நாங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு விளக்கம் கொடுத்த பிறகு விளங்கிக்கிறாங்க. அப்ப நமக்கே இந்த விளக்கம் தெரியவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு எப்படி விளக்கம் கொடுப்போம்? அப்ப நம்ம இந்த விளக்கங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மதிப்பு என்ன, மரியாதை என்ன, அவர்கள் எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள், பைபிளில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லி இருக்கிறார்கள், அப்ப நபிகள் நாயகத்தை பற்றி பைபிள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எதுல நம்ம ஒற்றுமையாக இருக்கணுமோ அதுல உதவி செய்யறது, அதுல ஒற்றுமையா இருக்கணும். ஆனா அல்லாவா ரசூலா இந்த மக்களா ஊரோட ஒத்து போறதா ஒரே இறைவனோட ஒத்து போறதான்னு பார்த்தா ஒரே இறைவன் சொல்லை கேட்டு ஒத்து போவதுதான் சரியே தவிர ஊரோடு ஒத்து போவது சிறந்தது கிடையாது. ஏன்னா மறுமை நாள்ல ஈசா அலைஹிஸ்ஸலாமே என்ன செஞ்சிருவாங்கன்னாக்கா கையை விரிச்சிருவாங்க. கியாமத்தினானுடைய அடையாளமாக, மறுமை வரப்போகுது அப்படிங்கிற அடையாளமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், தஜ்ஜாலை கொல்லுவார்கள். அப்ப அந்த மக்களுக்கு நான் முகமது நபி சொன்ன மார்க்கத்தை தான் நானும் சொல்கிறேன் என்று சொல்வார்கள். அப்ப அந்த காலகட்டம் வரும்போது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு இப்பொழுது விளக்கங்கள் கொடுத்த பிறகு ஏற்றுக்கொள்வார்கள், சில பேர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அப்படியான நபர்களுக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் வச்சு விளக்குவான். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. ஏன்னு சொன்னாக்க அவர்களை கொன்று விட்டார்கள், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. நமக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. வானுலோகத்திற்கு அல்லாஹ் உயர்த்தி கொண்டான், அவர் கொல்லப்படவும் இல்லை, சிலுவையில் அறையப்படவும் இல்லை என்று சொல்லி நம்ம நம்புறோம். ஆனா அவங்க வந்து என்ன நம்புறாங்கன்னாக்க அவர்களை கொன்று விட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக்கள் நம்புறாங்க. அப்ப நம்பிக்கை அடிப்படையில் பல வேறுபாடுகள் இருக்கு. நம்ம என்ன விளங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, படைத்த இறைவன் என்ன நினைப்பான் என்று பார்ப்பதா, ஊர் உலகம் என்ன நினைக்குன்னு பார்க்கிறதா அப்படின்னு பார்க்கணும். வரலாறுகளையும் பார்க்க வேண்டும். இஸ்லாம் எதில் நின்று அவர்களோடு உறவை பேணச் சொல்கிறதோ அதை பேணிக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக, எதிலிருந்து விலகிக்கொள்ள சொல்கிறதோ அதில் விலகிக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் ஒன்லி 916 ஹால்மார்க் தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு ஃபாத்திமா கோல்ட் 9677777783 மற்றொரு எண் 9361010808. Peace TV and Aram TV சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.